பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார், அந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார்வையினுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக.
11/5/2025லேருந்து 26/5/2026 வரலும் சற்றேறக்குறைய குரு பகவான் 360 நாள் இடம் மாறுறாரு. அவர் என்ன ராசிக்குலேருந்து என்ன ராசிக்கு இடம் மாறுறாரு அப்படின்னாக்க, மிருகசிருஷம் 2ஆம் பாதத்திலேருந்து மிருகசிருஷம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறாரு. அடுத்தது அன்றைய தினத்தில் நம்ம வந்து எல்லாமே பலன் பார்க்குறது எல்லாமே கோல்சார பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது கோல்சார பலன்கள் பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் சந்திரன் நிற்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நிற்கிறாரு. இப்போ இந்த காலகட்டங்களில் குருவுடைய பலன்கள், குருவுடைய பார்வை பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தாலேயானால் குரு அப்படின்றவர் வந்து அதீத சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவை வந்து மிகப்பெரிய சுபராக சொல்லியிருக்கோம். அவருக்கு அவர் பார்த்த இடமும் நிற்கும் இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒன்று சுபத்துவத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவர் வந்து எந்த பலன்களும் கொடுக்காம தான் இருப்பார். அதனால் மிச்ச கிரகங்கள் மாதிரி அசுப பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளே குருவுக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தாலேயானால் எதுக்காக குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, குருன்றவர் வந்து தன காரகன், காரகத்தில் வந்து மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது வந்து பணம். எது எடுத்தாலும் வந்து பணம் இல்லாமல், பணம் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியதுனால பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் பொருளை அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். பொருளை செலவு பண்ணுறதுக்கு வேணா சுக்கிரனோட ஆசீர்வாதம் இருக்கலாம். குரு வந்து பணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அதனால் பார்த்தீங்களேயானால் பணத்திற்கு அவரே காரகத்துவம் பெறுறார். அதனால் தன காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. சரி, அதை தவிர பார்த்தீர்களே ஆனால் குருவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய குலம் விருத்தி ஆகணும் அப்படின்னா குரு பகவான் மட்டுமே துணை. ஏன்னா குரு தான் புத்திர காரகன். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கும் உங்களுடைய வீட்டினுடைய செல்வங்கள் விருத்தி ஆகிறதுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் குரு ரொம்ப முக்கியமானவன்றதுனால தான் குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மையும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க.
இப்போ குரு மாறினாக்க இரவோட இரவாகவே பலன் கிடைக்குமா, இல்லை எப்படி கிடைக்கும்?
இல்லை, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ குரு மாறுதலை பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெதுவாக உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை தவிர 11/5 அன்னைக்கு அவர் மாறுறார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்தே உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்கும் வீட்டை வந்து பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் எந்த ஒரு லக்னத்துக்கும் அவர் லக்னத்தில் பார்த்தாலும் சரி, அவர் வந்து லக்னத்தில் தனியாக இருந்தாலும் சரி, குரு இருக்கக்கூடிய லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்களேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நேர்மைத்தன்மை, அந்த அதாவது டிசிப்ளின்டு ஒர்க்கிங்கு, இது எல்லாமே குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடியது. அதனால் அர்ச்சகராக இருக்கிறது, இந்த எஜுகேஷன் அதாவது படிப்பு சம்பந்தமாக ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், அது தவிர தங்க விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் குரு வந்து மிகவும் முக்கியமான ஒருத்தர். குரு வந்து சொல்லி கொடுக்கறது, சொல்லி வைப்பதும் சொல்லி கொடுப்பதும், இது ரெண்டுமே அவருடைய தொழிலாக போகிறது. அதுதான் குருத்துவ தொழில்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த குரு பார்வையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது 5 7 9 அப்படிங்கிறதுல வந்து எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆனால் 5 9ங்கிற பார்வை வேறு எந்த கிரகத்துக்குமே இல்லாத செயல்பாடு
அப்போது இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு போகிறதுனால 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய Thulam, அதுக்கப்புறம் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய Dhanush, அதுக்கப்புறம் kumbam, இந்த 3 ராசியும் வந்து மிதுனத்திலிருந்து அவர் உட்காந்து பார்க்குறார். இதுதான் சொல்ல வரீங்க.
பார்க்குறார். ஆமாம், அப்படி பார்க்கறதுனால அவங்கவுங்களுடைய ராசிக்கு பார்க்குற போது அது வெவ்வேறு இடங்களாக வரும். அந்த வெவ்வேறு இடங்களாக வர்றதுனால அந்த வெவ்வேறு இடத்துக்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஐயா, இப்போ அந்த பாவங்களை வலுப்படுத்துவாருன்றீங்களா? அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் பாவத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவார்.
கண்டிப்பாக பாவத்தை வலுப்படுத்துவார். ஆமாம்,
இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமா ஐயா?
கண்டிப்பாக.
எப்படி ஐயா பார்க்கணும்? அதை
ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது அவருடைய அஞ்சாம் பார்வை எத்தனாமா இடமா வருதுன்னு பார்த்தோம்னா தான் அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை வந்து அவர் அதிகமாக செய்வார்.
பலன்களை கொடுப்பார். அவர் நின்ன இடத்தை வலுப்படுத்துவாரா, பார்க்குற இடத்தை வலுப்படுத்துவாரா ஐயா?
ரெண்டையுமே பார்த்த இடத்துக்கு பலன் அதிகம். ஆனால் நின்ன இடத்துக்கு பலன் குறைவுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவரோட தனித்த அந்தணனா இல்லாமல் அவர் வந்து வேறு யாரோடையாவது சேரும்போது அதிகமான நற்பலனையும் செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. அதாவது இருக்கிற இடத்தையும் வந்து அதீதமாக சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் நல்லபடியாக பண்ணுவார். இதில்
இல்லையா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த அந்தணனாக இருக்கிறத விட அவரோட இன்னொரு கிரகம் சேரும்போது அவருடைய பலம் கூடுதலாகிறது.
சரி கூடுதலாகுது. சரி சரி. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இது இப்போ அஞ்சாவது பார்வைன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சாவது பார்வையில் என்னையா வருது, என்னென்ன, அதாவது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வருது
இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். எப்பொழுதுமே நமக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் பேங்கில் போட்டோம்னா நம்ம குழந்தைங்க அனுபவிக்கும். அதே போல் நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் என்ன அறிகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னா அவங்களுடைய 5ஆம் பாவம் எப்படி இருக்குது, 5ஆம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் பாவாதிபதி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, இதை வச்சும் குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் போகிறதுக்கு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் குரு பார்க்கும்போது விலகும். அதாவது ஜனன குரு இல்லை, கோல்சார குரு பார்க்கும்பொழுது விலகக்கூடிய தன்மைகளும் உண்டு. அப்போ இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரே புத்திரக்காரனாக போயிட்டார். ஐயா எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா, ஒரு சில ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல தனித்து விடப்பட்ட கேது இருப்பார். அவங்க நாம் என்ன சொல்லுவோம்னாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோச்சார குரு பார்த்தா கிடைக்க வாய்ப்பு உண்டா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்து ஜனனகால ஜாதகத்திலேயே குரு வந்து அந்த கேதுவை பார்த்துட்டாலே கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த கோச்சார குருவும் அந்த கேதுவை அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்த்துட்டா அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய முயற்சிகள் இதுக்காக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னாலும் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன்.
ஐயா? இப்போது வாஸ்தவம் தான். இப்போ நம்ம எல்லாம் குழந்தைக்கு போயிட்டோம். இப்போது கல்யாணத்துக்கு குரு பார்வை முக்கியம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக ஐயா. அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குருபலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குருபலம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய ராசிக்கு இந்த குரு 2ஆம் இடத்தையோ 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடங்களை பார்க்கிற போது குருபலம்னு சொல்லுவாங்க. அந்த குருபலம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஜாதக பிரகாரம் 7ஆம் இடத்துக்கு பார்க்கிற கிரகங்களோ இல்லைன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகளோ திசைகளோ நடக்கிற காலத்தில் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா, இதில் சனி தொடர்பும் வரணும்னு சொல்கிறாங்களே திருமணத்திற்கு, அதுவும் உண்மையா ஐயா?
கண்டிப்பாக அதுவும் சனி தொடர்பும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய திசை நடந்துட்டுருக்கலாம், இல்லைன்னா புத்தி நடந்துட்டுருக்கலாம். அப்போது அதில் சனி திசையோ சனியனுடைய புத்தியோ சனியனுடைய அந்தரங்களோ வரலாம். இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ நடைபெறலாம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பு வந்தாக்களும் திருமணம் நடைபெறத்துக்கு அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு உண்டாலும் அதுவும் உண்டுன்றாங்களே, அதுவும் உண்மையா ஐயா? அது
அது கண்டிப்பாக 7ஆம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்படுற போதும் கண்டிப்பாக திருமணம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது 5ஆம் பார்வை 7ஆம் பார்வையை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னீங்க. இப்போ 9ஆம் பார்வையை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது 9ஆம் பார்வைன்னு எடுக்கும்பொழுது பார்த்தேனால் அது வந்து பாக்கியஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன்னா Dhanush வந்து குரு பகவானுடைய வீடு. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய செல்வம், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான பேறுகளும் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும். குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாடு அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வாக்கியமே இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்த்தாலோ இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேயானால் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அந்தந்த வயசுல நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குதே ஆனால் அதுதான் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி ஐயா, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். குருவனுடைய பார்வையை சொல்லிட்டோம், குருவனுடைய பார்வைதல்களை சொல்லிட்டோம். குருவுக்குன்னு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம்? அதாவது குருவுக்கு மிகவும் எளிய பரிகாரம்ன்றது வந்து தியானம். அதை தவிர அவருடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம். குருவினுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு எளிய மந்திரம் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்கிறதும், இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலும் டெய்லி சொல்கிறது. அது தவிர வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை காலை சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை சொன்னீங்களே ஆனால் தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், குருவால் வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், தனகாரகன்னு சொன்னதுனால பைசாவுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா, இல்லைன்னா கடனை அதிகமாக வாங்க வைப்பார், இல்லை கடன் மூலியமாக பிரச்சனை வரும். புத்திரகாரகன் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அந்த இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவாளுக்கு அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதை தவிர, இந்த காயத்ரி மந்திரம் தவிர வேறு என்னென்ன எளிய பரிகாரம் இருக்குது?
இப்போ நம்மளுடைய ஹிந்து சமயத்தில் அவங்கவுங்க பிறப்புக்கு அடிப்படையில் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க, சமய குருமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த சமய குருமார்களை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டு தொழுதுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர மடாதிபதிகள், அதே போல் சமய குருமார்கள், இதை தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே போல் சுவாமிக்கு பொறுத்தளவுக்கு மாலைகள், அதுவும் வெள்ளை தொடர்புடையது, மஞ்சள் தொடர்புடைய மாலைகள், அதே போல் குரு காயத்ரி நீங்கள் சொன்னீங்க, குரு காயத்ரி சொல்லலாம். குரு பகவானை வணங்குறது, குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் ஒரு 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதாவது வெள்ளை கொண்ட கடலை மாலை போடலாம். அதே போல் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளை கொண்ட கடலை மாலை சுண்டலை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பக்தர்கள் விநியோகிக்கும் போது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குருவுடைய தாக்கம் கூடும். குருவுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, நம்மளுடைய மத குருமார்களுடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னாலே தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஐயா, இவங்க 9ஆம் பாவம் சொன்னாங்க. இந்த 9ஆம் பாவம் வந்து உயர்கல்விக்குன்னு சொல்லலாமா ஐயா?
கண்டிப்பாக உயர்கல்விக்கும் சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர்கல்விகள் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய ஜாதகத்திலரையும் அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த 9 குரு பார்க்கிற போது அந்நிய தேசமே போய் ஐயா படிக்க முடியும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவரே வந்து காரகத்துவத்தில் 12க்கும் உடையவர். அதனால் வந்து கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடல் கடந்து போகக்கூடிய,
ஐயா, இந்த உயர்கல்வின்னு வரும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறோம்ல, நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, அரசு தொடர்புடைய வேலை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இது எழுதுறவங்களுக்கும் குரு ஒரு அருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா ஐயா?
ம் ம் கண்டிப்பாக இருக்கு ஐயா, கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம் அப்படின்னு சொன்னோம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு. அப்போ பாக்கியம், அப்போ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய காலம். அப்போ 9ஆம் இடத்தையே குரு பார்த்தாலும் 9ஆம் இடத்திலே குரு இருந்தாலும் அந்த பாக்கியங்கள் வந்து நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை வழி முப்பாட்டனார் அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய அது எல்லாத்தையுமே எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போச்சுன்னா அவர்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடைகள் இல்லாமல் இருக்கும். சரி ஐயா, இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சியினுடைய முதல் கட்டம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி மேஷம் முதல் meenam வரை எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கும்பம் குரு சூப்பராக இருக்க, ஆரம்பமே அமக்கலமாக இருக்க. கண்டிப்பாக உண்மை, இது கடைசி வரலுமே அமக்கலமாக இருக்கும். ஏன் சாமி? ராசியே குரு பார்க்குறாரு, கும்பத்தை குரு பார்க்குறாரு, அப்போ வாழ்க்கையே கும்பம் போல் ஆக போகுது. கவலையே பட வேண்டாம், தொட்டதெல்லாம் ஜெயம் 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 ஜெயம். அது என்ன சாமி ஆறுதலான வார்த்தை சொல்கிறீங்களே? ஆமாம், அவர் பார்வை என்ன பார்வை? குருவுடைய பார்வை பட்டாலே, குரு பார்த்தால் கோடி நன்மை, லட்ச நன்மைன்னு சொல்லலை, 1000 நன்மைன்னு சொல்லலை, 10,000 நன்மைன்னு சொல்லல, கோடி நன்மை. நம்மளை பொறுத்தளவுக்கு கோடிக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. வேணா சொல்லலாம் 10 கோடி 20 கோடின்ட்டு, பட் கோடி நன்மை கிடைக்கக்கூடியது இந்த கும்பராசி நேயர்களுக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஏழரை சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. கடந்த காலகட்டங்களில் விரயச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. எதுக்காக விரயம் பண்ணோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே மனக்குழப்பம், மனப்பதட்டம், மன பயத்திலே இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு தெளிவு கிடைக்குது. ஏற்கனவே 26/4/2025 ராகு உங்களோட இடத்துக்கு மாறி வந்துட்டார். ராகுவும் சனியும் இணைஞ்சிட்டாரு. உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துச்சு. எந்த காலகட்டங்களில்? 26/4/2025லேருந்து 11/5/2025 வரையிலும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் 26 நாள்லேருந்து அதில் ஒரு 5 நாள், இதில் ஒரு 11 நாள், இதுக்கப்புறம் உடல்நல தொந்தரவும் கிடையாது. இது சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன ப்ராப்ளம் கொடுப்பாரு அப்படின்னா, யூரினரி இன்ஃபெக்ஷன் கொடுப்பாரு, பிறப்புறுப்பு பெண் உறுப்புல பின் உறுப்புல ப்ராப்ளம் கொடுப்பாரு, எலும்பு மஜ்ஜையில் ப்ராப்ளம் கொடுப்பாரு, ராகுவும் சேர்ந்தார் இருதயத்தில் ப்ராப்ளம் கொடுப்பாரு. அப்போ இந்த கிட்டத்தட்ட 15 நாள் அவதிப்பட்ட அத்தனை கும்பராசி நேயர்களுக்கும் பிரகஸ்பதியான குரு பகவானின் கடைக்கண் பார்வை பட்டுச்சு. விடுதலை விடுதலை விடுதலை. நோயிலேருந்து மட்டும் விடுதலை இல்லை, எல்லாத்துலேருந்தும் விடுதலை. சரி, அடுத்தது குரு நின்ற இடத்தை வலு சேர்ப்பார் அப்படின்னு சொல்கிறோம். குரு நின்ற இடம் என்ன? அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானங்கள். நீங்கள் செய்த, நீங்கள் என்ன அக்கௌண்ட்டில் போடுறீங்களோ அதை நீங்கள் அனுபவிக்க முடியாது, உங்களுடைய குழந்தைகளை அனுபவிக்க முடியும். உங்களுடைய தாய் தந்தையர் என்ன அக்கௌண்ட் போட்டாங்களோ அதை நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ அந்த அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சா? வந்தாச்சு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் தாத்தன் பூட்டன் பாட்டனுடைய சொத்துக்களில் லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ப்ராப்ளங்கள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய காலகட்டங்கள் 11/5. இரவோடு இரவா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி 11/5/2025 விடிகாலில் வந்தாக்க கோர்ட்லேருந்து ஆர்டர் வரும். சாமி, உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அத்தனையுமே உங்கள் சைடு ஜெயிச்சிருச்சு, நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னுது எழுதி வச்சுங்க. நடக்குமா? நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கு இந்த ஏழரை சனி தடங்கள் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடங்கல்கள் விலகக்கூடிய காலகட்டங்கள் 11/5/2025.
ஆஃபீஸில் நானும் மாடு மாதிரி வேலை பார்க்குறேன்னு. என்ன சாமி நீங்கள் என்ன மாடுன்றீங்க? சனி பகவான் அப்படின்னாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. கடினமான உழைப்பு செய்யக்கூடியவங்களை பாருங்களேன், அவங்க எல்லாமே சனி தொடர்பு இருக்கணும், இல்லாட்டி சனியோட நட்சத்திரம் இருக்கணும், இல்லாட்டி சனியோட தொடர்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். அது மாதிரி கடினமான உழைத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டியது என்ன? ஒன்று பதவி உயர்வு, இன்னொன்று பண வரவு. இது ரெண்டுமே எழுதி வச்சுக்கோங்க. இரவோடு இரவா வரப்போகிறதா வரப்போகுது. அப்போ எல்லாமே ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கு குரு நின்ன இடத்து பலனை நான் சொன்னேன். இப்போ அடுத்தது இந்த குருக்கு என்ன பிரச்சனைனாக்க, நின்ன இடத்தோட பார்த்த இடத்தை பலப்படுத்துவார், வளப்படுத்துவார். அப்போ அவருக்கு என்னென்ன பார்வை இருக்குது அப்படின்னாக்க, எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு விசேஷ பார்வை 5ஆம் பார்வை, விசேஷ பார்வை 9ஆம் பார்வை. இப்போ இந்த விசேஷ பார்வையினால எந்தெந்த இடத்தை பிரகஸ்பதியான குரு பலப்படுத்த போறாரு அப்படின்றத கொஞ்சம் சொல்றீங்களா?
ஐயா, அதாவது அற்புதமான ஒரு இது சொன்னீங்க. அதாவது ராசியிலேயே சனியும் ராகுவும் இருக்காங்க. அதனால் எந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த கும்பராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ குரு மாறினது அவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். நிஜமாகவே ஒரு பெரிய மாற்றங்கள் அவர்களுக்கு, அதாவது இரவோடு இரவாக நிச்சயமாக வரக்கூடிய மாற்றம். அதாவது 11/5/2025 பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ குருவினுடைய பார்வைன்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 9, 11 உங்களுடைய ராசி 3 இடத்தையும் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார் துலாத்தை, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார் தனுசுவை, உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். இப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது என்ன பலன் அப்படின்னா, மன கிளேசங்கள், மனசில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், மனசின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாம் சரியாகி உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரும். தீர்க்கமான சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. மன அழுத்தம் கம்மியாகும். உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கு உண்டான ரிசல்ட்டுன்னு சொல்லக்கூடிய பலன்களும் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் என்னன்னா, மேல் படிப்பு படிக்க வேண்டும்னு நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஐயா, இப்போ ஒரு சின்ன டவுட்டியா, மேற்படிப்பு அப்படின்னு வரும்பொழுது நம்மளோட லோயர் எஜுகேஷன்றது 4ஆம் பாவம் சொல்லுவோம், 9ஆம் பாவம்ன்றது உயர்கல்வி சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
அது இந்த மருத்துவத்துறை, இது ஐஐடி அதுவும் சேருங்களா?
ஆமாம் ஆ அதாவது மேல் படிப்பு வந்து வெளிநாடு போய் செல்லக்கூடிய, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய படிப்புகளும் வரும். மேல் படிப்பு மாஸ்டர் டிகிரின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே மேல் படிப்பில் வரும். 9ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் வெளிநாட்டு யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணும்பொழுது எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
சரி, 9ஆம் இடத்தையே குரு பார்க்குறாரு, இதனால என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, உங்களுடைய 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவே 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் மூலியமாக அபரிமிதமான லாபம் வரும். பணம் வருமானத்திற்கு கவலை இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. அது தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையே குரு பார்க்கிறார், 5ஆம் இடத்துல இருந்து. இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக லாபங்கள் வரும். என்ன லாபங்கள் வரும்? அவங்க வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு இருப்பாங்க, படிச்சு இம்மிடியேட்டாக வேலை கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதன் மூலியமாக உங்களுடைய வருவாயை பெருக்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு இங்கே வந்து ரொம்ப கம்ஃபர்ட் லெவல்ஸ் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளோட இணக்கமான செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்னு சொல்லக்கூடிய பிறந்த ஜாதகத்தின் லக்னத்திற்கு ஏற்ற மாதிரியும் உங்களுடைய சந்திரனுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் எந்த அளவுக்கு அதாவது வெற்றிகரமாக இருக்கோ அதை வச்சு தான் வந்து உங்களுடைய இந்த கோச்சாரம் வேலை செய்யும். ஒருவேளை உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் கம்மியாக இருந்து அது ஒரு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த ஒரு கோவிலுக்கு போய் அதற்குண்டான எளிய பரிகாரத்தை நம்ம பண்ணுறதன் மூலியமாக வரும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஏன் நல்லா சொன்னீங்க. அதாவது இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பார்க்குற போது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் வந்து சரியானபடி கை கொடுக்கலைன்னு சொன்னால், அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற ராசி பலன் அப்படிங்கிறது 25% தான் வேலை செய்யும். அப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்குதுங்கிறதும் அந்த அந்த திசைகளில் வந்து நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் ஏதாவது ஒரு பாகங்கள் சரியில்லைன்னா கூட இப்போ நாம் சொன்ன பலன்கள்லாம் சரியாக வராது. அப்போ இந்த மாதிரி சரியாக இல்லாமல் இருக்கிற போது இவங்க என்ன செய்தால் சரியாக வரும் அப்படின்னு பார்க்குற போது இந்த குருவுக்கு உண்டான காரியங்களை போய் செய்யணும். அப்போ குருவுக்கு உண்டான காரியங்கள்னால் பட்டமங்கலத்தில் போய் வழிபடணும். இந்த பட்டமங்கலத்தில் அவரும் வந்து குருவாக இருந்து உபதேசம்
ஐயா, ஒரே ஒரு சின்ன டவுட்டு, அந்த பட்டமங்கலம் எந்த மாவட்டத்தில் வருதுயா?
சிவகங்கை மாவட்டத்தில் வரும்.
சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அதுலேயும் சிவகங்கைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுது. சிவகங்கை போயிட்டு போக வேண்டியதில்லை. இங்கேருந்து போகிறவங்களுக்கு சிவகங்கைக்கு முன்னாடியே இப்போ பிரிஞ்சு போயிடலாம்.
ஆ
சிவகங்கை போகாமே போயிடலாம். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, இந்த பட்டமங்கலங்கிற ஊர் நல்ல ஒரு கிராமம் மாதிரியாக இருக்கும், நல்ல நிம்மதியான ஸ்தலம். அங்கே வந்து இறைவனுக்கே வந்து இந்த பாடம் சொன்னது மாதிரியான ஒரு கதையெல்லாம் வரலாறுலாம் இருக்குது. அப்போ அங்கே போய் இது பண்ணுற போது தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த குருவினாலேயோ இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையினாலேயோ புத்தியினாலேயோ அந்தரத்தினாலேயோ எந்த விளைவுகள் இருந்தாலும் அங்கே போய் வழிபடுற போது உங்களுக்கு அதில் உள்ள மாற்றங்கள் கிடைக்கும். அதை வழிபடுறதுக்காக மாத்திரம் கிடைச்சிடாது. தீபம் ஏற்றி வழிபடுறதுக்காகவோ அர்ச்சனை பண்ணி வழிபடுறதுக்காகலாம் மாறிடாது. அவங்க தான தர்மங்கள் பண்ணணும். அந்த தான தர்மங்கள் என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் வஸ்திர தானம் பண்ணலாம். அல்லைன்னா வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள், நோட்டு புஸ்தகங்கள், அது எழுதுறதுக்கு உண்டான ஆயுதங்கள், இதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தான தர்மங்களில் அது குருவுக்கு உண்டானது. அப்போ இதெல்லாம் பண்ணுற போது நீங்கள் எந்த மாதிரியான இது இருந்தாலும் அதெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த தர்மம் பண்ணுறதுனால வந்து அதில் இருக்கக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறிடும். அப்போ தான தர்மங்களும் பண்ணணும். தான தர்மங்கள் பண்ணுங்க, இங்கே போய் வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும் ஐயா.
இப்போ நம்ம இப்போ கும்பராசிக்கு பார்த்தோம், கும்பராசிக்கு உண்டான நற்பலன்களை பார்த்தோம். இப்போ கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னென்னு பார்த்தோம். அதுக்கு மேலே என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன விஷயத்தில் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா நல்லா கேட்டீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வரக்கூடிய நல்ல பலன்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி கேட்குறீங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்னு சொல்லக்கூடியது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, அது ஒன்றுமே போதும். உங்களுக்கு மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது 1, 5, 9 அவரே குருவே பார்த்துடுறாரு. சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும். இவ்வளவு நாளாக மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய ரிலாக்ஸ்டாக இருக்கும். 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், அதாவது சொந்த ஊருக்கு, சொந்த நாட்டுக்கு, சொந்த இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம், தந்தையினுடைய வியாபாரத்தில் பங்கேற்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய 2, 11 அதிபதினு சொல்லக்கூடியவரே 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து உங்களுடைய ட்ரெடிஷ்னல் சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு யோகமான காலமாக அமைய போகிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான நல்ல ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. அதாவது என்ன சொல்கிறது, அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் தவறான வழிகளில் போய் பொருள் சேர்ப்பவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியிலேயே சனி இருக்கார், ஏழரை சனி இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது. அதனால் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது, அதாவது குறுக்கு வழியில் எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடும். அது வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் அபிவிருத்தி வரும், இருந்தாலும் அதிகமாக கடனை வாங்க வேண்டாம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதுனாலும் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்ன்றதை டபுள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடுகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.